அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம தக்காளி சாம்பார் வைக்கலாங்க. அதுக்கு பாருங்கள், நான் ஒரு 5 தக்காளி எடுத்து நல்லா பழுத்த தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேங்க. வெங்காயம் ஒரு 3 வெங்காயம், பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா, பூண்டு ஒரு பூண்டுங்க. அதுக்கு வந்து பாருங்கள், கொஞ்சமாக பைத்தம்பருப்பு சின்ன டம்ளரில் எடுத்துருக்கேங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வேக வச்சுக்கலாங்க. பைத்தம்பருப்பு நல்லா கழுவிட்டு பாருங்கள், இந்த பைத்தம்பருப்பை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். சும்மா சின்ன டம்ளரில் போட்டால் போதுங்க பருப்பு. இப்போ இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சாம்பார் செஞ்சிங்கன்னா இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இது கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கிறேங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக சாம்பார் பவுடர் சேர்த்துக்கிறேங்க. சாம்பார் பவுடர்னால் நீங்கள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளே சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக நம்ம சீரகம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இது ஒரு 3 விசில் 2 விசில் விட்டாலே போதுங்க, நல்லா வெந்துடும். நம்ம 2 விசிலுக்கு அப்புறம் பார்க்கலாங்க. பாருங்கள், ஒரு ரெண்டு விசில் வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். தண்ணியெலாம் நம்ம இருத்துடலாங்க. தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி கரண்டி வச்சு நீங்கள் மசிச்சுக்கலாம். இல்லைன்னா மத்து எடுத்து கூட இந்த மாதிரி மசிச்சு வச்சுக்கலாங்க. நீங்கள் பாருங்க, நல்லா மசிஞ்சிடும். பாருங்கள், நல்லா நான் கல் சட்டிலே போட்டு கடைஞ்சிட்டேங்க. அவ்வளோதாங்க. இதை நம்ம தாளிச்சிக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. ஒரே ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூளுங்க. அவ்வளோதாங்க. இதை நம்ம சாம்பாரில் கொட்டிக்கலாங்க. இந்த சாம்பார் இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.